ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் எல்லாரும் mattupongal வைக்க ரெடி ஆயிட்டாங்க. இதான் எங்கள் ஊர் கோவில். மாடு இல்லாதவங்க இங்கே பொங்க வைப்பாங்க. பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எங்கள் ஊர் பசங்க எல்லாம் வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு மாட்டு பொங்கல் வைக்க ரெடி ஆயிட்டாங்க. எப்போதும் வருஷம் வருஷம் கடற்கரையில் தான் நாங்கள் பொங்க வைப்போம். எங்கள் ஊர்லேருந்து கடற்கரை ஒரு கிலோமீட்டர் தான். இந்த வருஷம் கருதெல்லாம் சீக்கிரம் அறுத்ததுனால வயல்லே பொங்க வச்சுட்டோம். மாடு உள்ளவங்க இங்கே லைனாக பொங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வாரதுக்குள்ளே pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, வச்சுக்கிட்டு இருக்காங்க, தண்ணி ஊற்றுறாங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படி பொங்க வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் மாட்டு பொங்க வயலில் தான் வைப்போம், காட்டில் தான் வைப்போம். எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வைப்போம். தீ எரிக்கிறாங்க. தீ எரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காற்று பிடிக்கவே இல்லை. இங்கிட்டு எரிச்சா அங்கிட்டு போகுது, அங்கிட்டு எரிச்சா இங்கிட்டு வருது. ரொம்ப கஷ்டப்பட்டு பொங்க வச்சாங்க. லயனா pongal வச்சு பானை பொங்கிருச்சு. இது மாடு ஆடு எல்லாம் கொண்டு வந்து கட்டினாங்க. பாருங்க, இதான் எங்கள் ஊர். ஆடு மாடு எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. பொங்க இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
DJ Rajesh.
Pongal வச்சு கடைசியாக இறக்கி அந்த குழியெல்லாம் வெட்டி தண்ணி எல்லாருடைய பொங்க பானை அர்ச்சனை சாமான் எல்லாத்தையும் கொண்டாந்து இறக்கி ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. வச்சு சாமி கும்பிட்றதுக்கு தயாராகிட்டாங்க.
பாருங்கள், இப்படி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம் எங்கள் ஊரில். அப்புறம் சாமி வந்து தேங்காயெல்லாம் உடைச்சாங்க. தேங்காயெல்லாம் உடைச்சி அப்படியே மாடெல்லாம் பிடிச்சி இந்த காவிலாம் தடவுனாங்க. சாமி வந்து தேங்காய் உடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்க பசங்க எல்லாரும் நல்லா டான்ஸ் ஆடினாங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் ஆடு எல்லாத்தையும் பற்றிட்டு வந்துட்டாங்க. அந்த தீயை போட்டு ஆடை மாடெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க, அதுக்காக பற்றிட்டு வந்தாங்க. பசங்க பிள்ளைங்க எல்லாம் ஜாலியாக விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க. ட்ரம் செட்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ட்ரம் செட் அடிக்கவும் ஒரே ஆட்டம்தான் எல்லாரும். அப்புறம் மாடு ஆடு எல்லாத்தையும் கொண்டாந்து ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டாங்க. சாமிலாம் கும்பிட்டுட்டு இந்த வேப்பங்கொத்து இந்த கரும்பு எல்லாத்தையும் மாட்டுக்கு கட்ட போனால் மாடு என்னடான்னா எங்களை பார்த்து ஒரே ஓட்டம். அப்புறம் ஒரு வேலையாக பிடிச்சி மாட்டுக்கிட்ட திங்க கொடுத்து கட்ட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டினாங்க. நாங்கள் கட்ட போனால் அது இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு ஓடிடுச்சு. எங்கே அத்துக்கிட்டு போயிருமோ அப்படின்னு நினச்சோம். அப்புறம் பொறுமையாக பிடிச்சி கட்டியாச்சு.
DJ Love Rajesh.
கட்டிட்டு அந்த கொம்புலலாம் அந்த காவி பூசினாங்க. காவி பூசி முடிஞ்சதுக்கப்புறம் மாட்டை பிடிச்சிக்கிட்டு வந்தாங்க.
எல்லாரும் அவங்கவுங்க ஆடு மாடு எல்லாத்துக்கும் இந்த கரும்பெல்லாம் கட்டிட்டு இந்த காவிலாம் பூசினாங்க. பூசி முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு குண்டானில் இந்த காவி தீர்த்தத்தெல்லாம் தெளிக்கிறதுக்காக ஊரில் உள்ள பெரியவர் ஓடுனார். அவங்க பின்னாடியே சின்ன சின்ன பிள்ளைங்களாம் ஓடிச்சுங்க. ஓடி போய் எல்லா ஊரில் உள்ள எல்லா ஆடு மாடு எல்லாத்துக்கும் தெளித்து விட்டுட்டு வந்தாங்க. தெளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு ட்ரம் செட் அடிச்சுக்கிட்டே ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு கோயிலுக்கு போனோம். அதுக்கப்புறமா மாடெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போனால் ட்ரம் செட் அடிக்கவும் மாடு வெறிச்சிக்கிட்டு ஓடிச்சு. ட்ரம் செட் அடித்தோடனே பசங்களுக்கு ஒரே ஆட்டம், ஆடிக்கிட்டே வந்தாங்க. ஆடு மாடோட கரும்பெல்லாம் பிடிச்சி அத்தாங்க. அத்துட்டு அப்படியே எல்லாரும் கோயிலுக்கு போனாங்க. இப்படி தான் வருஷம் வருஷம் எங்கள் ஊரில் pongal நடக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலுக்கு வந்து உங்கள் பானை எல்லாத்தையும் கீழே இறக்கி வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணாங்க. அலங்காரம் பண்ணுற வரைக்கும் ட்ரம் செட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். பசங்க எல்லோரும் ஒரே ஆட்டம் ஆடிக்கிட்டே இருந்தாங்க நிற்காம. எங்கள் ஊர் பசங்கள்லாம் எப்படி ஆடுறாங்கன்னு பாருங்கள். உங்கள் ஊரில் இதே மாதிரி ஆடுவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணாங்க.
எர்ரா வாடா, கை வலிக்குதா?
அப்புறமா சாமியை ஓப்பன் பண்ணிவிட்டு தீப ஆராதனை காட்டினாங்க. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டதுக்கப்புறம் நைட்டு ஒரே ஆட்டம்தான் பசங்க பாருங்கள்.